இந்த வீடியோவில் நம்ம முருகனின் முதற்படை வீடான thiruparankundram பற்றி தான் பார்க்க போகிறோம். thiruparankundram madurai க்கு பக்கத்தில் தான் இருக்குது. நாங்கள் madurai க்கு ரீசெண்டாக ஒரு ட்ரிப் போயிருந்தோம். அந்த டைமில் வந்து நாங்கள் thiruparankundram கவர் பண்ணியிருந்தோம். அதை பற்றி இதில் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு என்ன ப்ரொசீஜர், மொட்டை அடிக்கிறது, வேண்டுதல் இருந்தால் அது என்ன ப்ரொசீஜர் எல்லாமே இதில் பார்க்கலாம். நம்ம நாங்கள் madurai யில் ஸ்டே பண்ணியிருந்தோம். மார்னிங்கே கிளம்பி அங்கேருந்து thiruparankundram ஆட்டோ புக் பண்ணி போனோம். ஆட்டோ ஒரு டூ தேர்ட்டி அப்படி வாங்கினாங்க. madurai மார்னிங் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் ஒரு சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி கிளம்புனோம் madurai யிலேருந்து. ஒரு சிக்ஸ் செவன் கிலோமீட்டர் தான் அங்கேருந்து வரும். உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ராவல் தான். ஆட்டோவே கன்வீனியண்ட்டாக இருக்கும். நீங்கள் madurai யில் எங்கே தங்கியிருந்தாலுமே ஆட்டோ எடுத்துக்கலாம் காலையில். இல்லை பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. எங்களுக்கு ஃபங்க்ஷனும் thiruparankundram தான். அது ஒரு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். நாங்கள் அதுக்கு முன்னாடி கோயிலை பார்த்துட்டு வந்துடலான்றதுனால மார்னிங்கே கிளம்புனோம். மலை தெரியுது பாருங்கள், thiruparankundram மலை. சுவாமி வந்து கீழே தான் இருக்குது. எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். பைபாஸ்லேருந்து இந்த பிரிட்ஜு ரைட் சைடில் திரும்பும். அப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். உங்களுக்கு பக்கத்தில் கோயில் வந்துடுச்சு அப்படின்றது இதில் கன்ஃபார்ம் ஆகிடும். இது உள்ளே உள்ள ஸ்ட்ரீட்டு. பீக் டைமில் அங்கே மெயின்லேயே வந்து கேட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. நீங்கள் பஸ்ஸில் போனாலும் ஆட்டோவில் போனாலும் எதில் போனாலும் அங்கேருந்து நீங்கள் வாக் பண்ணி வர மாதிரி தான் இருக்கும். மார்னிங்கில் பெருசாக கூட்டம் இல்லாததுனால அலோவ் பண்ணாங்க. இதுவுமே அதான் கூட்டம் இருக்கிறத பொறுத்து. நாங்களே ஒரு எயிட் ஓ கிளாக் ஒரு டென் ஓ கிளாக் மேலே பார்த்தா ஃபுல்லாகவே எயிட்டுக்கு அப்புறமே கூட்டம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. டென்னுக்கு அப்புறம் சுத்தமாக வந்து உள்ளே யாரையுமே அலோவ் பண்ணல. அந்த மெயின் ஆர்ச்சில் ஆர்ச்சில் இருந்து நாங்கள் மார்னிங் போன டைமில் வந்து நாங்கள் கோயில் பக்கத்துலேயே போயிட்டு இறங்குற மாதிரி இருந்தது. ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே மண்டபம் தான். அங்கே மெயினாக madurai யில் நிறைய பேர் ஃபங்க்ஷன் இங்கே வைக்கிறாங்க. மற்ற ஏரியாவில் இருந்தும் வைப்பாங்க இங்கே வேண்டிக்கிட்டவங்க. ரெண்டு சைடும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மண்டபம். அந்த ஆர்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது, அங்கேருந்தே பார்த்தா மண்டபம் தான். ஃபுல்லாக புக் பண்ணிடுவாங்க. நாங்கள் போன ஃபங்க்ஷனோட காதணி விழாவுமே இங்கே தான் வச்சுருந்தாங்க. இது முருகனின் முதற்படை வீடுன்னு சொல்லுவாங்க. ஆறு படை வீடு உங்களுக்கு தெரியும். thiruparankundram தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் திருச்செந்தூர், அப்புறம் பழனி, அப்புறம் சுவாமிமலை, அப்புறம் திருத்தணி, திருத்தணிக்கு அப்புறம் பழமுதிர்ச்சோலை. பழமுதிர்ச்சோலையும் madurai க்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. அதனால் இங்கே ஃபேமஸ்ஸு. அந்த கோலத்தில் தான் இருப்பார்.
உங்களுக்கு இங்கே வந்து செப்பல் வைக்கிறதுக்கு இடம் இருக்குது கோயிலுக்கு வெளியிலேயே. அதே மாதிரி பேக்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அங்கே வைக்கலாம் பக்கத்தில். பேக்கு ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க போல். செல்ஃபோன் அலௌடு தான், அதனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அங்கே வீடியோ எடுக்க அலௌடு கிடையாது, ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் கையிலே. அன்னதான மண்டபம் இருக்குது உள்ளே. நாங்கள் போனோம், ஹண்ட்ரட் ருபீஸ் தரிசனத்தில் தான் போனோம். கொஞ்சம் கூட்டம் இருந்தது ஃப்ரீ தரிசனத்தில். சரி நாங்கள் சீக்கிரம் பார்த்துட்டு வரணும்னு போனோம். ஓரளவுக்கு இதில் கூட்டம் இல்லை அந்த டைமுக்கு. ஆனால் லேட்டாக லேட்டாக உங்களுக்கு இன்னும் கூட்டம் வந்துடும். நீங்கள் அதான் ஃபைவ் ஓ கிளாக் அப்படி ஃபைவ் சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் கிளம்பிட்டீங்க, madurai யில் இருக்கீங்க இல்லை நியர்பையில் இருக்கீங்க, ஒரு செவன்குள்ளே ரீச் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம். தேர் அங்கே பார்த்துருப்பீங்க, தேர் இருக்குது. மலை செப்ரேட்டு. இங்கே பங்குனி உத்திரத்தப்ப இல்லை இந்த தேர் திருவிழாப்பெல்லாம் இந்த மலையை தான் சுற்றி வரும் தேர். பௌர்ணமி டைமில் வந்து இங்கே கிரிவலம் வராங்களாம் இந்த கோயில்லையுமே, அங்கே இருந்தவங்க சொன்னாங்க. அது மாதிரி மலை மேலேயும் சாமி இருக்குது, ஒரு மசூதி கூட ஒன்று இருக்குது. இது வந்து பதினாறு கல் மண்டபம்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த ஆர்ச் வரும். இது வந்து மொட்டை அடிக்கிற பிளேஸு. நீங்கள் கோயிலேருந்து லெஃப்ட் சைடில் கோயிலுக்கு வரீங்கல்ல, அதில் லெஃப்ட் சைடில் திரும்பினீங்கன்னா கொஞ்சம் தூரத்தில் உங்களுக்கு மொட்டை அடிக்கிற பிளேஸ் இருக்குது. இது பேக் சைடு, நாங்கள் ஆட்டோவில் வந்தோம், பேக் சைடில் இறக்கி விட்டாங்க. குளம் பேக் சைட்லேயே உங்களுக்கு பெரிய குளம் இருக்குது. அங்கேருந்து நீங்கள் பேக் சைடு வழியாகவே போகலாம். ப்ரொசீஜர் என்னென்னா, நீங்கள் வந்து மொட்டை அடிக்கிறதுக்கு டோக்கன் அங்கே வாங்கணும். ஃப்ரீ தான் இது. நீங்களாக பார்த்து வந்து அங்கே மொட்டை அடிக்கிறவங்களுக்கு கொடுக்கறதான். நாங்கள் போன டைமில் கூட்டம் பெருசாக இல்லை. இந்த கவிமணி மஹாலுக்கு ஆப்போசிட் கரெக்டாக நீங்கள் லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா, கோயிலேருந்து லெஃப்ட் சைடில் வந்தீங்கன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. நீங்கள் அந்த சைடு பேக் சைடு போனீங்கன்னா அங்கே தான் கார் பார்க்கிங்லாம் இருக்குது. அங்கே விட்டுட்டு அப்படியே நீங்கள் பேக்லேயும் வரலாம். இல்லை வந்துட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. அது வேண்டுதலாக இருந்தாலும் வேறு எது எந்த ப்ரொசீஜராக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் சொல்லி டோக்கன் வாங்கிக்கணும். அவங்கள வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு டோக்கன் கையில் கொடுத்துருவாங்க. இதுக்கு எந்த சார்ஜும் பண்ணுறதில்ல. மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் குளத்துல குளிக்கிறவங்க இருப்பாங்க. இல்லை அங்கேயே பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஹாட் வாட்டர் கூட வருது. நீங்கள் அங்கே குளிக்கணுனாலும் குளிக்கலாம். இல்லை குளத்துல வந்து குளிக்கணும் சாங்கியம் இருக்குன்னா குளத்துல வந்து குளிக்கலாம். தண்ணி கலர் வந்து கொஞ்சம் இதாக தான் இருந்தது. அது ரெகுலராக க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வாட்டரை ரெஃப்ரெஷ் பண்ணுவாங்களா, இது மழையில் நின்னதான்னு தெரியல. அது வந்து யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணலாம். நல்லா பெரிய குளம், பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருந்தது.
இங்கேயுமே சாமி இருக்குது. இங்கே பார்த்துட்டு இங்கே மொட்டை அடிக்கிறவங்க சில பேர் மெயின் சாமியை பார்க்க டைம் இல்லைன்னா இங்கேயே பார்த்துட்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் thiruparankundram கவர் பண்ணுன்றது தான். இது வந்து அந்த பெரிய லேக் ஒன்று இருக்குது லெஃப்ட் சைடில். ரிட்டர்ன் வரும்போது லெஃப்ட் சைடில் இருக்கும். திரும்ப அங்கேருந்து ஆட்டோவில் madurai வந்துட்டோம் நாங்கள் மதியானம் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு. Thanks for வாட்சிங்.